அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழ். இந்த பதிவில் நாம் காண இருப்பது puraporul venbamalai குறித்த மாதிரி வினாத்தாள். அதாவது நம்முடைய U G C NET collegeTRB முதலான அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் உரிய மாதிரி வினாத்தாள். முழுக்க முழுக்க puraporul venbamalai பற்றிய கருத்துகள். வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். முதல் வினா, puraporul venbamalaiyil சீர்த்தாள் முனிவர் என்று குறிப்பிடப்படுபவர் அகத்தியர். அதாவது ஒவ்வொரு நூலுக்கும் முதலாவதாக பாயிரம் அமைந்திருக்கும். அந்த மாதிரி puraporul venbamalaiyயினுடைய பாயிரத்தில் சீர்த்தாள் முனிவர் அப்படிங்கிற ஒரு சொல் குறிப்பிடப்படுகின்றது. அது யார் அப்படின்னாக்கும் அகத்தியரை குறிக்கின்றது. puraporul venbamalai எதனுடைய வழிநூல்? பன்னிரு படலத்தின் வழிநூல். ஓங்கிய சிறப்பின் உலகம் என்று இதில் குறிப்பிடப்படும் பகுதி எது? பண்பால் சிறப்பு பெற்று உயர்ந்த சிறப்பை உடைய தமிழகம் என்பது இந்த ஓங்கிய சிறப்பின் உலகம் என்கின்ற தொடரின் பொருள் ஆகும். ஏன்னா உலகம் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம முழுமையான உலகம் அப்படின்னு நம்ம நினைப்போம். அந்த உலகத்திலும் அது சிறப்பு பெற்றிருந்தது. எதனால்? பண்பினால் சிறப்பு பெற்றிருந்த தமிழகத்தை அது குறிக்கின்றது. இப்படித்தான் உரை அமைகின்றது. சரிங்களா? அடுத்து puraporul venbamalaiyil மறுப்பாவில் அமைந்துள்ள படலம் எது? கைக்கிளை படலம். அம்மா என்னம்மா puraporul venbamalai அப்ப பார்த்தீங்க, நூல் முழுவதும் வெண்பினா வெண்பாவினால் இயற்றப்பெற்ற நூல். ஆனால் அந்த கைக்கிளை படலம் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கும் மறுப்பாவில் இயற்றப்பட்டிருக்கும். அதனால்தான் இந்த வினா இவ்வாறு அமைகின்றது. puraporul venbamalaiyயின் உரையாசிரியர் எவ்வாறு குறிக்கப்படுகிறார்? மாகரலூர் கிழார் சாமுண்டி தேவ நாயனார். சரி, அந்த சாமுண்டி தேவ நாயகர்னு சொல்லுவாங்க, தேவ நாயனார்னு சொல்லுவாங்க. அவர் யார்? ஜெயங்கொண்ட மாகலூர் கிழார் சாமுண்டி தேவ நாயகர். இவர் பழைய உரையாசிரியர் என்று கூறப்படுபவர். வைணவர். இவரது காலம் பதிமூன்று அல்லது பதினான்காம் நூற்றாண்டு என்று குறிப்பிடுவர். சரிங்களா? puraporul venbamalaiyயின் கொழுக்கள் எதனை உணர்த்துகின்றன? வெண்பாவின் கருத்தை உணர்த்துகின்றன. அதாவது நம்ம வந்து தொல்காப்பியத்துல எல்லாம் பார்த்திருப்போம், சூத்திரம் இருக்கும், அது கீழே உரை இருக்கும். ஆனா puraporul venbamalai பார்த்தோம்னா சூத்திரம் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கொழுக்கள், அதற்கு அடுத்து ஒரு வெண்பா பாடல் கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த வெண்பா எதை உணர்த்துகின்றது என்பதை கூறுவதுதான் இந்த கொழுக்கள்.
சரிங்களா? அடுத்து புறப்புற வெண்பாமாலையின் நூல் அமைப்பு எவ்வாறு? கடவுள் வாழ்த்து இடம்பெறுகின்றது முதலாவதாக. அது என்ன மூன்று? கடவுள் மூன்று பேரை அவர் வணங்கி அந்த நூலை தொடங்கி இருக்கின்றார். சரிங்களா? அடுத்து சிறப்பு பாயிரம். அடுத்ததாக பன்னிரு பன்னிரண்டு படலங்கள் இருக்கின்றன, பத்தொன்பது சூத்திரங்கள் இருக்கின்றன, முன்னூற்று அறுபத்தோரு வெண்பாக்கள் இருக்கின்றன, முன்னூற்று நாற்பத்தொன்று கொழுக்கள் இருக்கின்றன. அந்த கொழு பின்னால்தான் வெண்பா அமைகின்றது. ஒழிவு பகுதிகளுக்கு பார்த்தோமானால் கொழுக்கள் இல்லை. பெரும்பாலும் இரண்டு அடிகளிலும் சில நேரங்களில் மூன்று அடிகளிலும் இவை அமைந்திருக்கின்றன. அதாவது கொழுக்கள் அமைந்திருக்கின்றன. அப்ப பார்த்துக்கோங்க, சூத்திரங்கள் முதலாவதாக இருக்கின்றது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கும் கொழுக்கள் இருக்கின்றது. அதன் பிறகு வெண்பா இருக்கின்றது. இந்த வெண்பாவுடைய கருத்தை கூறுவன இந்த கொழுக்கள். சரிங்களா? இப்போ அப்ப இந்த கொழுக்கள் எதுக்காக அப்படின்னு சொன்னா, இந்த சூத்திரம் சொன்னாங்க இல்லையா, அது பற்றிய ஒரு சுருக்கமான கருத்தை கூறுவது இந்த கொழுக்கள். சரிங்களா? அடுத்த வினா சார். இப்ப நம்ம பார்த்தோம் கொழுன்னு பார்த்தோம், அப்புறம் செய்யுள்னு சொல்லி பார்த்தோம். இந்த மாதிரி இலக்கியங்கள் என்னென்ன இருக்கின்றன? திருக்கோவையார், திருவாரூர் கோவை, பழனிக்கோவை, திருவம்பலக்கோவை, உருத்திர கோடி கோவை போன்றவை. இந்த மாதிரி கோ கொழு பெற்றிருந்து அதன் கீழ் வெண்பாவினை பெற்றிருக்கின்ற இலக்கியங்கள் ஆகும். இதெல்லாமும் பார்க்கணும். இப்ப முக்கியமான வினா. அடுத்து பன்னிரு புலவரும் பாங்குற பகர்ந்தவர் என்ற தொடர் பண்புற மொழிந்தனன் என்று குறிக்கப்படும் நூல் எது? பன்னிரு படலம். பன்னிரு புலவரும், பனிரெண்டு புலவர்கள் ஒவ்வொரு வகையான இலக்கணத்தை பாடி எழுத்து வைத்த நூல் தான் பன்னிரு படலம். சரிங்களா? உம் அடுத்ததாக பொறுத்துக. இந்த பக்கம் இரு மூன்று மரபின் கல் ஆடல் வென்றி அரசவாகை அதரிடையே செலவு. இந்த பக்கம் ஒழிவியல்ல புறப்புற வெண்பாமாலை, இது தொல்காப்பியத்தினுடைய புறத்திணையியல்ல வாகைத்துறை. அடுத்து இது புறப்புற வெண்பாமாலையில கரந்தை படலம், இது புறப்புற வெண்பாமாலையில வாகை படலம். இப்ப விடையினை நாம் பொருத்துவோம். சரியான விடை முதலாவதாக இரு மூன்று மரபின் கல். இது பார்த்தோம்னா தொல்காப்பியம் புறத்திணையில வாகை துறையில் அமைகின்றது. இது ஒன்று. அடுத்த ஆடல் வென்றி ஒழிவியல் புறப்புற வெண்பாமாலையின் ஒழிவியல் படலத்தில் இடம்பெறுகின்றது. அடுத்ததாக அரச வாகை, அது புறப்புற வெண்பாமாலையில் வாகை படலத்தில் இடம்பெறுகின்றது. அடுத்து அதரிடையே செலவு புறப்புற வெண்பாமாலையின் கரந்தை படலத்தில் அமைகின்றது. எனவே அது நான்கு. அப்ப விடையானது இரண்டு ஒன்று நான்கு மூன்று என்று அமைகின்றது. சரிங்களாப்பா? அடுத்த வினாப்ப ஆகோல் மறுபடியும் இதனை போற்றுவோம். இரு மூன்று மரபின் கல் தொல்காப்பியத்தினுடைய வாகை, ஆடல் வென்றி ஒழிவியல் புறப்பொருள் வெண்பா மாலை, அரச வாகை புறப்பொருள் வெண்பா மாலை வாகை, அடுத்து அதனுடைய செலவு புறப்பொருள் வெண்பா மாலை கரந்தை படலம்.
இனி அடுத்த வினா, ஆகோள் ஆ பெயர்த்து தருதல், ஆர் ஆரையில் உயிர்நை. இந்த பக்கம் புறப்புற வெண்பாமாலையில உயிர்நை படலம், தொல்காப்பிய புறத்திணையியல் வெற்றி, தொல்காப்பிய புறத்திணையியல் ஒழிவியல், தொல்காப்பிய புறத்திணையியல் மற்றும் புறப்புற வெண்பாமாலையில் இடம்பெறுகின்றன. இப்ப விடையினை என்னவென்று நாம் பார்ப்போம். இப்ப சரியான விடை ஆ கோள், அது தொல்காப்பிய புறத்திணையில் வெற்றி படலத்தில் இடம்பெறுகின்றது ஒன்று. அடுத்து ஆ பெயர்த்து தருதல், அது தொல்காப்பிய புறத்திணையில் ஒழிவியல் படலத்தில் இடம்பெறுகின்றது. ஆர் தொல்காப்பிய புறத்திணையியல் மற்றும் புறப்புற வெண்பாமாலையில் இடம்பெறுகின்றது. எனவே அது மூன்று. அடுத்து ஆரையில் உயிர்நை புறப்புற வெண்பாமாலையின் உயிர்நை படலத்தில் இடம்பெறுகின்றது, அது நான்கு. அப்ப விடையானது இரண்டு மூன்று நான்கு ஒன்று என்று அமைகின்றது. அதாவது ஆ தொல்காப்பிய புறத்திணையியல், ஆ பெயர்த்து தருதல் தொல்காப்பிய புறத்திணையியல் ஒழிவியல், ஆர் என்பது தொல்காப்பியம் மற்றும் புறப்புற வெண்பாமாலை இரண்டிலும் இடம்பெறுகின்றது. ஆரையில் உயிர்நை என்பது புறப்புற வெண்பாமாலையில் மட்டும் உயிர்நை படலத்தில் இடம்பெறுகின்றது. சரிங்களா? உம் அடுத்த வினா பார். ஊர்கொலை, ஊர்த்தெரு, ஊரின் கண் தோன்றிய காமப்பகுதி, ஊரோடு தோற்றமும் உரித்து. இந்த பக்கம் தொல்காப்பியத்தினுடைய வெற்றி, புறப்புற வெண்பாமாலையின் நொச்சி, புறப்புற வெண்பாமாலையின் பாடான், அடுத்து தொல்காப்பியத்தினுடைய பாடான் திணை. சரிங்களா? இப்ப விடையினை நாம் பொருத்துவோம். ஊர்கொலை தொல்காப்பியனுடைய வெற்றி, ஊர் தெரு தொல் புறப்புற வெண்பாமாலையின் நொச்சி, ஊரின் கண் தோன்றிய காமப்பொருதி புறப்புற வெண்பாமாலையின் பாடான் திணை, ஊரோடு தோற்றமும் உரித்து தொல்காப்பியத்தினுடைய பாடான் திணை. இதுவும் பார்த்தீங்கன்னா நேரடியாக அமையும். அப்புறம் விடையானது அப்படியே நேர் நேராக ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்று அமைகின்றது. சரிங்களா? அப்படியே ஒன்று இரண்டு மூன்று நான்கு. இந்த ஊரளவு தோற்றமும் உரித்தன மொழிப அப்படிங்கிறத பிற்கால இலக்கியம் உலா என்னும் இலக்கியம் தோன்றுவதற்கு காரணமாக அமைந்தது. சரிங்களா? உம் அடுத்த பொறுத்துகள் செவி அறிவு, ஓம் படை, புறநிலை வாழ்த்து, வாயுறை வாழ்த்து. இந்த பக்கம் நீ வழிபடும் தெய்வம் நின்னை பாதுகாக்க என் சொல் பின்னர் நயக்கும், நிறைவேற்ற கருத்தினை கூறுதல், நின்னது செய்தல் எனக்கு தகுதியாகும் என்று கூறுதல். இப்ப விடையினை பொறுத்துவோம். செவி அறிவு நிறைவேற்ற கருத்தினை கூறுதல். உலகத்துல எந்த கருத்து நிலையானதோ அதனை எடுத்து கூறுவது செவி அறிவு. ஓம் படை இன்னது செய்தல் எனக்கு தகுதியாகும், இது செய்தாயானால் இது உனக்கு தகுதியானது, உனக்கு நன்மை விளைக்கும் என்று கூறுவது. அடுத்த புறநிலை வாழ்த்து, நீ வழிபடு தெய்வம் நின்னை பாதுகாக்க, நீ செய்யும் செயல்கள் அனைத்திற்கும் உன்னுடைய குல தெய்வம் சொல்லுவோம் இல்லையா, அதான் வழிபடும் தெய்வம் உன்னை பக்கத்தில் இருந்து பாதுகாக்கட்டும். வாயுரை வாழ்த்து எம் சொல் பின்னர் நயக்கும். நான் கூறுவதை கேட்பாயாக, என்னுடைய சொல் உனக்கு பின்னாளில் மிகவும் நலம் பயக்கும் என்று கூறுவது. அப்ப விடையானது மூன்று நான்கு ஒன்று இரண்டு என்று அமைகின்றது. செவிய அறிவு நிலைபெற்ற கற்பனை செய்வது. ஓம் படை இன்னது செய்தல் நினக்கு தகுதியாகும். புறநிலை வாழ்த்து நீ வழிபடும் தெய்வம் நின்னை பாதுகாக்கும். வாயுரை வாழ்த்து எம் சொல் பின்னர் நயக்கும். சரிங்களா? உம் அடுத்த பொறுத்துகள் அகத்திணைகள் புறத்திணைகள். அதாவது தொல்காப்பியர் கூறியிருப்பார், இந்த அகத்திணைக்கு இது புறத்திணை என்று அவர் கூறியிருப்பார். அவர் வகுத்தது அகத்திணை ஏழு, அதே மாதிரி புறத்திணையும் ஏழாக வகுத்தார். அதற்கு உரையாசிரியர் என்ன சொல்கின்றார்கள், அதாவது நம்முடைய அகங்கை எவ்வளவு இருக்கோ அதுதானே புறங்கை இருக்கும். அப்ப அகத்துல ஏழு இருக்கும், புறத்துல ஏழு தானே இருக்கும். அதனால்தான் அவர் அவ்வாறு வகுத்தார் என்று தொல்காப்பியர் கூறுவதாக உரையாசிரியர்கள் கூறுகிறார். சரிங்களா? இந்த கால வளர்ச்சியின் வேறுபாடு காரணமாகத்தான் புறப்பொருள் வெண்பாமாலையில் ஆசிரியர் ஐயனார் இதனார் அவர்கள் புறப்பொருள் அதாவது புறப்பொருள்களை வந்து பனிரெண்டாக அவர் வகுக்கின்றார் புறத்திணையை. சரிங்களா? சரி, இப்போ என்ன அகத்திணைக்கு என்ன புறத்திணை? இப்ப இந்த பக்கம் என்னன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை. ஆனா நம்முடைய தொல்காப்பியர் எப்படி சொல்லியிருப்பாரு? கைக்கிளை முதல்ல சொல்லியிருப்பாரு. அடுத்து குறிஞ்சி, முல்லை, பாலை, மருதம், நெய்தல், பெருந்திணை, இந்த வரிசை அமைப்புலதான் அவர் சொல்லியிருப்பார் இல்லைங்களா? சரி, இப்ப புறத்திணைகள் தும்பை, வெட்சி, பாடான், வஞ்சி, காஞ்சி, உன்னை, வாகை. இப்ப இதற்கான விடையினை நாம் பொருத்துவோம். முதலாவதாக குறிஞ்சி, அதாவது வெற்றிக்குரிய புறத்திணை, அதாவது அகத்திணை, அதாவது குறிஞ்சியினுடைய புறத்திணை வெட்சி. அடுத்ததாக முல்லை, வஞ்சி, வஞ்சி என்பது புறத்திணை. அடுத்ததாக மருதம், மருதம் என்பதற்கு புறத்திணை உன்னை. அடுத்ததாக நெய்தல் என்பதன் புறத்திணை தும்பை, அது நான்கு. அடுத்து பாலை என்பதன் புறத்திணை வாகை, அது ஐந்து. அடுத்து கைக்கிளை என்பதன் புறத்திணை பாடான் திணை, அது ஐந்து ஆறு. அடுத்ததாக பெருந்திணை என்பதன் புறத்திணை இறுதியாக இருக்கிறார், அதாவது இறுதியாக திணைக்கு அதனுடைய புறத்திணை காஞ்சி என்பது சரியான விடை. சரிங்களா? அப்போ விடையானது இரண்டு நான்கு ஆறு ஒன்று ஏழு ஐந்து என்று அமைகின்றது. இப்ப விடையினை பொறுப்போம். குறிஞ்சிக்குரிய புறத்திணை இங்க இருக்கு வெட்சி. அடுத்து முல்லைக்குரிய புறத்திணை வஞ்சி. அடுத்ததாக மருதத்துக்குரிய புறத்திணை உரிமை இல்லைங்களா? அடுத்தது நெய்தலுக்குரிய புறத்திணை தும்பை. அடுத்ததாக பாலைக்குரிய புறத்திணை வாகை. அடுத்த கைக்கிளைக்குரிய புறத்திணை பாடான்.
இல்லைங்களா? அடுத்ததாக இறுதியாக பெருந்திணைக்குரிய புறத்திணை காஞ்சி. சரிங்களா? அப்போ விடை பார்த்தீங்கன்னா இரண்டு, நான்கு, ஆறு, ஒன்று, ஏழு, மூன்று, ஐந்து என்று அமைகின்றது. சரிங்களா? இனி அடுத்த பொறுத்துகிறோம். படலங்கள், அதாவது துறைகள், என்னென்ன படலங்கள், எத்தனை துறைகள் உள்ளன? காஞ்சி, உன்னை, தும்பை, பாடான். இந்த பக்கம் இருபத்தி இரண்டு, இருபத்தி எட்டு, இருபத்தி நான்கு, நாற்பத்தி எட்டு. இப்ப விடையை நாம் பொருத்துவோம். காஞ்சி படலத்துக்குரிய துறைகள் இருபத்தி இரண்டு, எனவே அது ஒன்று. உயினைக்குரிய துறைகள் இருபத்தி எட்டு, அது இரண்டு. தும்பைக்குரிய துறைகள் இருபத்தி நான்கு. அடுத்ததாக பாடான் படலத்துக்குரிய துறைகள் நாற்பத்தி எட்டு. நல்லா கவனிங்க, புறப்புற வெண்பாமாலையில் தொல்காப்பியர் திணை திணை என்று பயன்படுத்துவார். ஆனால் நம்முடைய புறப்புற வெண்பாமாலை ஐயனார் இதெல்லாம் வந்து ஒவ்வொன்றையும் படலம் என்று குறிப்பிடுவார். இந்த வேறுபாட்டையும் நம்ம கூடவே கவனிக்கணும். அப்ப விடையானது நேரடியாகவே அமைகின்றது. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு என்று அமைகின்றது. சரிங்களா? உம் அடுத்த வினா, ஆளறி பிள்ளை, பிள்ளை தெளிவு, பிள்ளை பயிற்சி, பிள்ளை ஆட்டு. இப்ப இந்த பக்கம் தான் பட்ட புண்ணை மகிழ்ந்து கூத்தாடுதல், பகைவரின் குடரை மாலையாக்கி ஆடுதல். குடல்னா குடல், அவனுடைய மாலை குடலை உருவி மாலையாக்கி ஆடுவது. தனியனாக நின்று பகை வீரரை வெட்டி வீழ்த்துதல். மாற்றாரின் பூசலை தாங்கும் மறவனை மன்னன் பாராட்டுதல். சரிங்களா? இப்ப விடை என்னவென்று பார்ப்போம். ஆளறி பிள்ளை, தனியனாக நின்று பகை வீரரை வெட்டி வீழ்த்துதல் ஒன்று. அடுத்து பிள்ளை தெளிவு, தான் பட்ட புண்ணை மகிழ்ந்து கூத்தாடுதல் இரண்டு. பிள்ளை பயிற்சி, மாற்றாரின் பூசலை தாங்கும் மறவனை மன்னன் பாராட்டுதல் அது மூன்று. பிள்ளையாட்டு, பகைவரின் குடரை மாலையாக்கி ஆடுதல் இது நான்கு. சரிங்களா? அப்ப விடையானது மூன்று, ஒன்று, நான்கு, இரண்டு என்று அமைகின்றது. சரிங்களா? இப்ப விடையை பொறுத்துவோம். ஆளறி பிள்ளை, தனியனாக நின்று பகை வீரரை வெட்டி வீழ்த்தல். பிள்ளை தெளிவு, தான் பட்ட புண்ணை மகிழ்ந்து கூத்தாடுதல். பிள்ளை பயிற்சி, மாற்றாரின் பூசலை தாங்கும் மறவனை மன்னன் பாராட்டுதல். பிள்ளையாட்டு, பகைவரின் குடரை மாலையாக்கி ஆடுதல். சரிங்களா? இப்ப அடுத்த வினா, வள்ளி எனும் துறை இடம்பெறும் படலம் இதன் பெயர் என்ன? இது வந்து பாடான் படலத்தில் இடம்பெறுகின்றது. முருகப்பெருமானுக்காக மகளிர் வள்ளி கூத்தாடுதல் என்பது இதன் செயல். வெற்றியாரோடு வென்று புண்பட்டு வரும் மறவனது சிறப்பினை கூறும் துறையின் பெயர் என்ன? புண்ணோடு வருதல்.
பைந்தோர் தேய்த்து ஐவட உருகி ஒய்ந்தோர் புலம்பியது என்பது எங்கு எத்துறையில் யார் கூறியது? தொல்காப்பியத்தினுடைய புறத்திணையில் தொல்காப்பியர் கூறியிருக்கின்றார். சரிங்களா? வந்து இறந்தவர்களுக்கும் கொடுக்க மாட்டாத புண்மை கொண்ட செல்வமானது என்றும் புகழ் பூப்பதில்லை என்னும் கூற்றிற்கு மாறாக செயல்படும் இல்லாளின் மிகுதியை கூறும் துறையின் பெயர் மற்றும் திணை எது? அதன் பெயர் இல்லாள் முல்லை. அது பார்த்தீங்கன்னாக்கா முல்லை பொதுவியல் பால என்கின்ற துறையாக அது அமைகின்றது. அதே சமயத்தில் அதனுடைய திணை பொதுவியல் படலம். சரிங்களாப்பா? அதாவது பிறருக்கு கொடுக்க கூட கொடுக்க முடியாத ஒரு இழிவான சிறப்பினை கொண்ட செல்வமானது இனிமே புகழ் தராது அப்படிங்கிற கூற்றுக்கு மாறாக இல்லாள் என்பவள் செயல்படுகின்றாள். அப்ப பிறருக்கு கொடுத்து உதவுவதே செல்வத்துக்குரிய பயன் என்கின்ற பொருளில் அவள் செயல்படுகின்றாள். அது பற்றி கூறுகின்ற படலமும் துறையும் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கின்றார்கள். சரிங்களா? இப்ப அடுத்த வினா, கூற்று ஒன்று, அகலிடம் என்ற சொல்லாட்சி புறப்பொருள் வெண்பாமாலையின் பாயிரத்தில் இடம்பெறுகின்றது. இந்த அகலிடம் அப்படின்னாக்க செந்தமிழ் கொடுந்தமிழ் வழங்கும் நாடுகளை குறிப்பதற்காக கூறப்பட்டது. அப்ப இதுக்கு சரியான விடை என்ன அப்படின்னாக்க இரண்டு கூற்றுகளும் சரி என்பது சரியான விடை. அடுத்து பைந்தோர் தேய்த்து ஐவட உரி ஒய்ந்தோர் புலம்பியது. இது பார்த்தீங்கன்னா கையறு நிலையினை குறிக்கின்றது. எனவே கூற்று இரண்டும் சரி என்பது சரியான விடை. அடுத்து வெண்பாவினால் ஓர் ஒழுங்கமைவில் தொடுக்கப்பட்ட நூல் புறப்பொருள் வெண்பாமாலை ஆகும். இந்நூல் அகப்பொருள் பற்றி கூறுகிறது. அப்ப கூற்று ஒன்று சரி, ஆனால் அது கூறுவது புறப்பொருள். எனவே கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு என்பது சரியான விடை. சரிங்களா? அடுத்து அகங்கை என்னும் பொழுது புறங்கையும் ஆகலின் அகத்திணை ஏழுக்கு புறனான புறத்திணையும் ஏழு என்னும் தொடர் அகத்திணை புறத்திணை பற்றி பேசுகிறது. அப்ப அகங்கை இப்ப பாருங்க, உள்ளங்கை பார்க்கிறோம்னா உள்ளங்கை திருப்பி புறங்கை பார்க்கும்போது அதே தான் இருக்கும். அதுதான் அவர் கூறுகின்றார். இந்த தொடரை நன்னூலில் பவணந்தியார் அமைத்திருக்கின்றார். இது கூறியது வந்து தொல்காப்பியர். எனவே கூற்று ஒன்று என்பது சரி, கூற்று இரண்டு என்பது தவறு, நன்னூலார் கூறவில்லை. சரிங்களா? அடுத்து பங்கினை மிக அதிகமாக கொடுப்பது யாருக்கு? அந்த துறையின் பெயர் என்ன? பங்கினை மிக அதிகமாக கொடுப்பது ஒற்றர்களுக்கு. இருப்பதிலே மிக கடினமான செயல் அது அப்படிங்கிறதுனாலேயே மிக அதிகமான பங்கு ஒற்றர்களுக்கு கொடுக்கப்படுகின்றது. அந்த துறையின் பெயர் என்ன? புலன் அறி சிறப்பு. சரிங்களா? போர்க்காலத்தில் காக்கப்பட வேண்டியவர்கள் சிலரை குறிப்பிடுகிறார். பெண்டிர், நோய்வாய்ப்பட்டவர், மக்கள் செல்வத்தை இன்னமும் எழுதாதவர், பசுவின் இயல்புடைய பார்ப்பனர். அடுத்த வினா, தொல்காப்பியத்துக்கு பின் புறப்பொருள் இலக்கணம் பற்றி எழுதப்பட்ட ஒரே நூல் புறப்பொருள் வெண்பாமாலை.
புறப்புற வெண்பாமாலையினுடைய பிரிவுகள் என்ன? ஒவ்வொரு பிரிவிலும் எத்தனை படலங்கள்? பிரிவுகள் மூன்று. புறம், புறப்புறம், அகப்புறம் எனும் மூன்று பிரிவுகள். இந்த புறம் என்கின்ற பிரிவுல ஏழு படலங்கள் அமைகின்றன. புறப்புறம் என்னும் பிரிவில் மூன்று படலங்கள் அமைந்திருக்கின்றன. அகப்புறம் என்னும் அதாவது பிரிவில் இரண்டு படலங்கள் அமைகின்றன. சரிங்களா? அடுத்த வினாத்தாள். ஐயனார் இவனாரை புறப்புற வெண்பாமாலையின் சிறப்பு பாயிரம் எவ்வாறு குறிப்பிடுகிறது? வானவர் மருமான் ஐயனார் இவனார். மருமான்னா மருமகன் அர்த்தம். சரிங்களா? ஒழிவு என்னும் படலத்தை புறப்புற வெண்பாமாலை குறிப்பிடும் வேறு பெயர் என்ன? வென்றி பெருந்திணை. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா முழுவதும் வெற்றியினை கொடுக்கின்ற சண்டையிடுகின்ற அந்த துறைகளை பற்றி கூறுவதனால் இவ்வாறு அது வென்றி பெருந்திணை என்று குறிப்பிடுகின்றது. அடுத்ததாக வரிசைப்படுத்துதல். அதாவது புறப்புற வெண்பாமாலை கடல் வாழ்த்தாக யார் யார்? சிவபெருமான், கலைமகள், ஆனைமுகன். அவர் இதை எவ்வாறு முதல் அமைத்திருக்கின்றார்? முதல்ல ஆனைமுகனை பாடுகின்றார், அடுத்து சிவபெருமானை பாடுகின்றார், அடுத்ததாக கலைமகளை வாழ்த்தி இந்த பா கடல் வாழ்த்தாக அமைத்திருக்கின்றார். அடுத்து காஞ்சி பொதுவியற்பாளர், சிறப்பில் பொதுவியற்பாளர், முல்லை பொதுவியற்பாளர். அது சரியான வரிசை முறை. சிறப்பில் பொதுவியற்பாளர், காஞ்சி பொதுவியற்பாளர், முல்லை பொதுவியற்பாளர். சரிங்களா? அடுத்து பெருந்திணை, உழிஞைத்திணை, தும்பைத்திணை, பாடாந்திணை. இப்ப இதை சரியான முறையில வரிசை அமைக்கணும். உழிஞைத்திணை, தும்பைத்திணை, பாடாந்திணை, பெருந்திணை. சரிங்களா? அடுத்ததாக வாயுறை வாழ்த்து செவி அறிவுறு ஓம் படை. சரியான வரிசை முறை வாயுறை வாழ்த்து செவி அறிவுறு ஓம் படை. சரிங்களா? இப்ப அடுத்தது கற்கோள் நிலை, கல்முறை பயிற்றல், கல்நீர் படுத்தல், உட்கொண்டு புகுதல். அது பார்த்தீங்கன்னாக்கோ ஆஹ் எவ்வாறு வீரனுக்குரிய கல்லை வந்து தெரிவு செய்தல், இந்த மாதிரியான நிலை. அதே அதே வரிசை முறை கற்கோள் நிலை, கல்முறை பயிற்றல், அடுத்து பார்த்தீங்கன்னா கல்நீர் படுத்தல், உட்கொண்டு புகுதல். உட்கொண்டு புகுதல்னா கோவில் அமைத்து வணங்குதல். அடுத்து ஐயனார் இதனால் கொழு இயற்றாமல் நேரடியாக வெண்பாக்களை மட்டுமே அமைத்த படலம் எது? ஒழிவு படலம். கொடுப்பவரை வாழ்த்தி கொடைத்தன்மை இல்லாதாரை பழிக்கும் துறை எது? கொடுப்போர் ஏத்தி கொடார் பழித்தல். முதுகில் மண்பட தரையிலே வீழ்த்தி வெற்றி கொள்வானது சிறப்பை கூறும் துறை எது? மல்வென்றி. அதாவது ம மல் அப்படின்னு சொல்லிச்சுன்னா மற்போர் சொல்லுவோம் இல்லையா, அந்த துறையில் காணப்படுகின்ற அந்த வெற்றி. சரிங்களா? அதில் அவ்வாறு இடப்படுகின்ற போர் முறை. பொருள்களம் புக்கு மயங்க பொருள் புறவாயே நக்குமாம் நல்ல தகர் என்னும் இத்தொடர் அமையும் துறை மற்றும் படலம் இது? தகர் வென்றி.
அது ஒளிவு படலத்தில் இடம்பெறுகின்றது. தகர்னா ஆட்டுக்கிடாய். சரிங்களா? அடுத்து ஒளிவு படலத்தில் காட்டப்படும் வேடிக்கை விளையாட்டு என்னும் வகையில் அடங்குகின்ற துறைகள் என்னென்ன? கோழி வென்றி, சிவல் வென்றி, கூழ் வென்றி, தகர் வென்றி, யானை வென்றி. கோழி அப்படின்னா சாதாரணமா தெரியும் நமக்கு, கோழி சண்டை. அது சிவல்னா கௌதாரி பறவை, அது அவை இரண்டும் இடுகின்ற போர். கூழ் வென்றினா கூழ்னாக்கா காடை, அதுவும் கௌதாரி மாதிரியான ஒரு பறவை தான். அது அவற்றுக்கிடையே நடைபெறுகின்ற சண்டை. அது தகர்னாலே ஆட்டுக்கிடாய், அவற்றுக்கிடையே நடைபெறுகின்ற சண்டை. யானை வென்றி, இப்ப யானைகளுக்கிடையே நடைபெறுகின்ற சண்டை, அதனால் பெறுகின்ற வெற்றி. இந்த வென்றி அப்படின்னா வெற்றின்னு அர்த்தம். சரிங்களா? ஆக புறப்பொருள் வெண்பாமாலையில் அமைந்திருக்கின்ற திணை, துறை, படலம், தொழு முதலியவற்றின் அடிப்படையிலான ஒரு மாதிரி வினாக்கள் ஒன்றினை நாம் பார்த்தோம். இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை துணை இணைக்கின்றன, அவற்றையும் இணைத்து படியுங்கள். ஏன்னா புறப்பொருள் வெண்பாமாலை இன்னும் நிறைய மாதிரி வினாத்தாள்கள் நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றன. சரிங்களா? அவற்றையும் இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.